போ அல்லாஹுவே ஏற்றுக் கொண்ட முஸ்லீம்கள் நாங்களென்றால் அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் நாங்கள் என்றால் எங்களுடைய பாவங்களை நாங்க தொழுகை விட்டத நாங்க தவறான காட்சிகளை பார்த்ததை நாங்க தவறான செயல்பாடுகள் செய்ததை இப்படி நாங்க அல்லாஹுக்கு செய்த பாவங்களை அல்லாஹ் எங்களுக்கு மன்னிக்கணும்னா நாங்க இவங்களை மன்னிச்சுதான் ஆகணும் மன்னிச்சுதான் ஆகணும்னா சரி மன்னிச்சுட்டப்போ இனிமே கண்ணை முழிக்காதுன்னு சொல்றது இல்ல அந்த மன்னிப்பால்லாம சொல்லவே இல்லை உள்ள ராஃபி அந்த உறவு கெட்டுவிட்டால் மன்னிப்பை வழங்கினால் அந்த உறவு சீர்படுத்தப்படப்படுது

இந்த செயல் இருந்தால் இதே செயலோடு அல்ல நாளை மறுமையில் உங்கள் இடத்தில் நடந்து கொள்வார் இதைத்தான் இஸ்லாம் ஹேசமக்கு கற்றுக் கொடுக்கிறது